எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? இன்றைக்கி வித்தியாசமான ஒரு கோலம் போட்டிருக்கேன், செம்மண் வச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நேற்றுக்கு ஒரு தப்பு வேலை பண்ணிட்டேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு நாலு செட்டு வந்து விளக்கு வாங்கினேன். நேற்றுக்கு நான் வந்து ரெண்டு மூணு பையில் கொடுத்தாங்க, சரிங்களா? அது என்னாச்சு, ஒரு பையை மட்டும்தான் நான் எடுத்து உங்கள்கிட்ட காட்டினேன். இன்னொரு அப்போ எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது. உங்களுக்கெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வைக்கும்போது ஞாபகம் வந்தது, அடடா இன்னும் நம்ம ரெண்டு மூணு செட்டு வாங்கினோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது ட்ராலி பேக் உள்ளே வச்சுருந்தார் போல இவர், சரிங்களா? தம்பி ஒய்ஃபுக்குன்னு வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கு கூட இன்னொரு பையில் எக்ஸ்ட்ரா ஒரு பையில் எங்கள் விளக்கு தனியாக அதில் வச்சுருந்தார். நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாச்சு, என்னடா நம்ம இன்றைக்கி முருகர் அந்த விளக்கு வாங்கினோமே வேல் விளக்கு, அது இன்றைக்கி ஏற்றலான்னு எடுக்கும்போது தான் அடடா நம்ம அந்த பையை எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்தது, சரிங்களா? இப்போ நான் வந்து அந்த விளக்கை எடுத்திருக்கேன் இன்றைக்கி வந்து. அது இல்லாமல் என் தம்பி ஒய்ஃபுக்கு வந்து என்னென்ன விளக்கு வாங்கியிருக்கேன், மற்ற பொருள் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் இன்றைக்கி வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த விளக்கும் எடுத்திருந்தேன். விளக்குலேயே வந்து ஓம்னு போட்டு வேலோட இருக்கிற மாதிரி. இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு எடுத்தேன். இது வந்து சஷ்டி அந்த மாதிரி இதில் வந்து அந்த டைமில் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு எடுத்திருக்கேன். நல்லா வெயிட்டாக இருக்குங்க விளக்கு. நான் எப்போவுமே வந்து எந்த விளக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி சின்ன சைஸ் விளக்கு ஃபுல்லாக ஜோடியாக தான் எடுப்பேன். சரி, அது ஏதோ ஒரு ஞாபகத்தில் இந்த ஒரே ஒரு பீஸாக எடுத்துட்டேன். இதே மாதிரி இங்கே கிடச்சிதுன்னா இதுக்கு செட்டாக ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். இந்த விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சில இதில் வந்து இந்த ஆன்லைனில் ஒன்று என் தம்பி ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுத்தேன். அது என்னென்னா, இந்த பாட்டம் வந்து இந்த இது ஃபுல்லாக தனியாக இருக்கும், இந்த பாட்டமும் இதுவும் தனியாக கட்டுற மாதிரி அந்த ஆன்லைனில் வந்திருந்தது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வேல் மட்டும் கட்டுற மாதிரி இருக்குங்க. நல்லா பெருசாக நல்லா வெயிட்டாக இருக்குது. இது தனித்தனியாக கட்ட வேண்டியதில்லை. இதோட இது நல்லா செட்டாக இருக்கிறதுனால இது அப்படியே சேர்ந்த மாதிரி இருக்குது. வேல் மட்டும் தனியாக இருக்குது.
இந்த கந்த சஷ்டி, இந்த வெறும் சஷ்டிலாம் வருது பார்த்திங்களா, அந்த டைமில் வந்து இந்த விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து வாரத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நார்மலாக வர கிருத்திகை அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு விளக்கையும் வாங்கியிருக்கேன். என் தம்பி ஒய்ஃபுக்கு வாங்கினது பாருங்களேன். இங்கே பாருங்கள், வெயிட்டுன்னா வெயிட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த ஒரு பீஸே கிட்டத்தட்ட அரை கிலோ இருக்கும் போல் இருக்குங்க. அவ்வளோ வெயிட்டு, தூக்கவே முடியல. அப்பா இங்கே பாருங்க, இது பூ வைக்கிற மாதிரி போல் இருக்குது. ஆமாம், ரொம்ப நேரம் தூக்கி பிடிக்க முடியல. அதே மாதிரி ஒரு ஜோடி வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து வெயிட் போட்டு தான் கொடுக்குறாங்க இந்த மாதிரி விளக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நான் எங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கினேன். வந்து சின்னதே போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் நல்லா அம்சமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கீழே வந்து மூணு சலங்கை இருக்கும். இந்த மாதிரி மூணு பெல் வச்ச மாதிரி இருக்கும். அது வந்து ஒரே ஒரு இது வச்ச மாதிரி இருக்குது. அதே மாதிரி தாமரைப்பூ விளக்கு அந்த கடையில் காட்டினேன் பார்த்தீங்களா, அது தாமரைப்பூ விளக்கு. இது தண்டு வச்ச மாதிரி வேணும்னு கேட்டதுனால தண்டு வச்ச மாதிரியே எடுத்தேன். இது தேய்க்க கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்குது. தண்டு இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேய்க்கிற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக தேய்க்கலாம். இது வந்து தனியாக கழட்டலாம் போல் இருக்குது. இல்லை, இது ஜாயிண்டாக இருக்கான்னு தெரியல. இதில் வந்து ஒரு ஜோடி. எப்போவுமே எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, எந்த விளக்கு எடுத்தாலும் சரி ஜோடியாக எடு, தனி விளக்காக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த விளக்கு எடுத்தாலும் சரி நான் ஜோடி ஜோடியாக தாங்க எடுப்பேன். அது என்னவோ இது இப்போ இது வாங்குறதுனாலையோ என்னவோ தெரியல, ஞாபகம் இல்லாமல் இது ஒன்றே ஒன்று எடுத்துட்டேன். ஒரு வேளை நான் ரெண்டு எடுத்து வச்சுருக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் தான் பில் போட்டுட்டு இருந்தார், சரிங்களா. நிறைய பேர் அந்த டேபிளில் எடுத்தவங்க ஃபுல்லாக லைனாக வச்சுருந்ததுனால அதில் எதாவது மிஸ் ஆகிடுச்சோ என்னவோ தெரியல. நானும் பில் போடும்போது கவனிக்கலை. இல்லைன்னா இந்த மாதிரி நான் ஒத்த விளக்கு வாங்கியிருக்க மாட்டேன். நம்ம திருநெல்வேலியில் இங்கே இதே மாதிரி கிடைக்கிதா அப்படின்னு பார்த்துட்டு இதுக்கு ஜோடியாக ஒன்று வாங்கிடணும். எப்போவுமே தனி விளக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த விளக்குலாம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த விளக்கை நல்லா ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் பொட்டு வச்சு இப்போ இன்றைக்கி விளக்கு ஏற்றிடலாங்க. நான் இது விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் காட்டுறேன். எப்போவுமே வாங்கின உடனே வெறும்னே கழுவாதீங்க, சரிங்களா. அது ஏதாவது கொஞ்சம் லிக்விடு, விம் லிக்விடு மாதிரியோ ஏதோ சபீனா மாதிரியோ ஒரு தடவை நல்லா வந்து தேய்ச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றுங்க. ஏன்னா இதில் அந்த ஷைனிங்கோசரம் ஏதாவது இந்த பவுட்ருலாம் ஏதாவது போட்டிருப்பாங்களோ என்னவோ, சரிங்களா? அது வெறும்னா வாஷ் பண்ணால் கூட சில கெமிக்கல் போகாது. அதனால் கொஞ்சம் நல்லா தேய்ச்சிட்டோம்னு வைங்களேன், கைக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வராமல் இருக்கும், சரிங்களா? அதனால் அதனால் அதுவும் இல்லாமல் கடையில் வந்து எச்சிப்பட்டு நிறைய பேர் பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால் வந்து நல்லா தேய்ச்சிட்டு வச்சா கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நான் எப்போவுமே அந்த மாதிரி தான் நல்லா ஒரு வாட்டி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிட்டு தான் வைப்பேன். இன்றைக்கி வந்து இந்த விளக்கை ஏற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்களேன், இதை வந்து தனித்தனியாக கைட்டு வருதுங்க. சரி, இவ்வளோ தூரம் காட்டணும், இதையும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துடலான்னு தான் இப்போ நான் இதை திருப்பி வீடியோ எடுத்தேன். இங்கே பாருங்களேன், தனித்தனியாக எல்லா பாட்டத்தையும் கட்டுற மாதிரி தாங்க இருக்குது. இப்போ வந்து இதை இதுக்குள்ளே வச்சுட்டு இதை இப்படி திருக்கலாம் போல் இருக்குது. இதை வச்சுட்டு அடுத்தது இதை இப்படி வச்சு அப்புறம் இப்படி வச்சுட்டு அந்த இந்த திரி போடுற இது இருக்குல்ல, இதை இப்போ திருக்கலாம் போல் இருக்குது. ஒன் ரெண்டு மூணு நாலு, இது இந்த இதை வந்து அஞ்சு பார்ட்டாக அப்படி பிரிச்சிடலாம் போல் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் தேய்க்க, சரிங்களா? அதனால் உண்மையிலே நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நான் திருப்பி மாட்டியிருக்கேன் போல். இது இந்த மாதிரி ஒன்று எடுத்துருக்கலாமோன்னு இப்போ தான் தோணுது. ரொம்ப அழகாக இருக்குது. வாங்குறது பெருசு இல்லைங்க, ப்ராப்பராக அதை மெயின்டைன் பண்ணணும், அதுதான் பெரிய பிரச்சனை, சரிங்களா? முதலே எக்கச்சக்க ஒரு பெட்டி ரொம்ப விளக்கு இருக்குது. அது என்னவோ தெரியல, இந்த எங்கே போனாலும் எதை பார்த்தாலும் வாங்கணும் வாங்கணும்னு அப்புறம் நிறைய சேர்ந்து போகுது வீட்டில். வெளியில் போயிட்டால் ஆசையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. சில சமயம் எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது ஒரு இடத்துக்கு பார்த்தாலே போதும், வா நேரம் ஆகுதுன்னு சொல்லி ஏதாவது காரணம் சொல்லி என்னை அந்த அந்த பக்கமே கூட திரும்ப விட மாட்டார். நீ முதல்ல பார்க்கணுன்னு சும்மா பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் கையில் பத்தை பிடிச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இந்த சின்ன குழந்தைங்கள வந்து இந்த மைண்டை டைவர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க பாருங்கள், அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்துடுவார். இப்படி வைக்கணும் போல இருக்குது. இந்த இதில் தனியாக ஒரு திருகு இருக்குது பாருங்கள். வீடியோ எடுக்கிறதுனால ஒத்த கையில் போட முடியல. இதை வந்து இப்படி தனியாக பரவாயில்ல, இதை நான் எதுவும் சேர்ந்த மாதிரி இருக்குமோன்னு நினச்சேன். இந்த திரி திரி போடுறது மட்டும்தான் கைட்ட முடியுமோன்னு பார்த்தேன். பரவாயில்ல, எல்லாத்தையுமே நல்லா கைட்டிட்டு தேய்க்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது அந்த விளக்கு. நல்லா வெயிட்டாக காத்திரமாக இருக்குது.
விளக்கு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு ஏற்றிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது விளக்கு. இது நேற்று ஏற்றின சங்கு சக்கர விளக்கே திரும்பி இன்றைக்கி ஏற்றிருக்கேன். இன்றைக்கி வந்து சாயந்தரம் ரெண்டு பேரிச்சம்பழம் மட்டும் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சுருக்கேங்க. இது நேற்று ஏற்றின விளக்கை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அதுவும் இந்த முருகரோட விளக்கு ஏற்றுனது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்ததுங்க. இன்றைக்கி நான் காட்டின இந்த விளக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.